கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திப்பதில் மிக சந்தோஷப்படுகிறேன். இந்த நாளிலே ஒன்று கொரிந்தியர் முதலாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம், எவர்கள் அழைக்கப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து தேவ பலனும் தேவ ஞானமுமாயிருக்கிறார் என்று பவுல் சொல்லுகிறார். அப்போ இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களில் ஒவ்வொருவருமே, நம்மில் ஒவ்வொருவருமே ஆண்டவரால் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதில் சந்தேகமே இல்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவர் ஒருவருக்கே நம் வாழ்வை அர்ப்பணித்து ஆராதித்து கொண்டிருக்கிற நாம் எல்லாருமே அவரால் அழைக்கப்பட்டவர்களாக தான் இருக்கிறோம். அதில் சந்தேகப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. அப்போ அப்படிப்பட்ட அழைக்கப்பட்ட ஒரு மனிதனுக்கு தேவன் என்ன செய்கிறார்னா, அவரே பலனாய் இருக்கிறார், அவரே ஞானமாய் இருக்கிறார் என்றால் இந்த உலகத்தில் அவருடைய பலத்துக்கு அவருடைய ஞானத்துக்கு இணையான சக்தி யாரிடத்துலையுமே கிடையவே கிடையாது. ஒரு சிலர் சொல்லுவாங்க, எப்படி நீங்கள் நல்லா இருக்கீங்க எப்படி அப்படின்னா, நாங்கள் என் என்னை என்னை நம்பி அல்லது என எனக்காக உயிரவே கொடுக்கறதுக்கு எங்கள் ஜாதி இருக்குது, எங்கள் பணம் இருக்குது என்று சொல்லி ஜாதி, பணம், பொருளாதாரம் இதெல்லாம் அவங்களுக்கு பலன் என்று சொல்லுவார்கள். ஆனால் அது எல்லாமே ஒரு நாளிலே மாறலாம். மாறுவதற்கு நூறு சதவீத வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போது அழிந்து போகின்ற ஒரு குறிப்பிட்ட காரியமே அவங்களுக்கு பலனாக இருந்தும் ஒரு சில காரியங்களை சாதிக்கிறார்கள், இல்லை என்று மறுப்பதற்கு ஒன்றுமில்லை. ஆனால் அழைக்கப்பட்டிருக்கிற தெய்வ ஜனமே, நமக்கு கர்த்தர் அவரே பலனாய் அவரே ஞானமாய் இருக்கும்போது எதிர் சந்திக்கிற எதையும் என்னால் ஜெயிக்க முடியும் என்ற விசுவாசம் ஏன் நம்மில் வரமாட்டேது? ஆகவே எதிர்கொள்கிற எந்த பிசாசனுடைய கிரியையாக இருந்தாலும், எந்த சத்துருவின் சூழ்ச்சியாக இருந்தாலும், யார் என்ன விதத்தில் நமக்கு எதிராக புறப்பட்டு வந்தாலும் தைரியமாக சொல்லுவோம், கர்த்தர் எனக்கு பலனாக இருப்பதால் இந்த விஷயத்தில் நான் வெற்றி பெறுவேன் என்று. அதே போல நம்முடைய அறிவை ஞானத்தை சோதிக்கிற அளவுக்கு பல விதமான காரியங்கள் சவாலாக கூட வரலாம். நாம் சொல்லுவோம், கர்த்தர் எனக்கு ஞானமாக இருக்கிறபடினால இந்த விஷயத்தில் அவருடைய தெய்வீக ஞானத்தை அடிப்படையாக வைத்து நான் வென்று விடுவேன், வெற்றியை நான் சுதந்திரித்துக் கொள்வேன் என்று தைரியமாக சொல்லலாமே. கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் ஞானமாக இருக்கிறார். அவர் ஞானமாக இருக்கிற போது நாம் ஏன் பயப்படணும்? ஆகவே எந்த காரியத்தையும் மைனூட்டாக, தெளிவாக, நேர்த்தியாக, உயர் தரத்தோடு உங்களாலும் என்னாலும் செய்ய முடியும். ஏனென்றால் கர்த்தருடைய தெய்வீக ஞானம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கிறபடினால் நீங்கள் எடுத்த காரியத்தில் ஜெயிச்சிருவீங்க. உங்களை நம்பி ஒரு குறிப்பிட்ட காரியத்தை அறிவுபூர்வமாக ஞானபூர்வமாய் கொடுக்குறாங்கன்னா, ஐயோ எனக்கு படிப்பு இல்லை, எனக்கு அனுபவம் இல்லை, என்று சொல்லி ஒதுங்காதீர்கள். கர்த்தர் உங்களுக்கு ஞானமாக இருக்கிறபடினால, தேவ ஞானமாக இருக்கிறபடினால உங்கள் கையிலே கொடுக்கப்பட்ட அந்த பொறுப்பில் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. அவங்க உங்களை நம்பி கொடுக்குறாங்கல்ல ஒருத்தர், அவங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்களால் அந்த காரியத்தை தெளிவாக நேர்த்தியாக அவ்வளவு தரமாக உங்களால் செய்ய முடியும். தைரியமாக நில்லுங்கள். கர்த்தர் உங்களை அழைத்த ஒரே காரணத்தினால அந்த குறிப்பிட்ட காரியத்தில் நீங்கள் ஜெயம் பெறுவீர்கள். ஆகவே கர்த்தரே உங்களுக்கு பெலனாகவும் ஞானமாகவும் இருக்கிறபடியினால் இந்த நாளிலே நீங்கள் ஏறெடுத்து வைக்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் ஜெயத்தின் மேல் ஜெயம், வெற்றியின் மேல் வெற்றி அடைந்து கர்த்தருடைய நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்தப் போகிறீர்கள். கலங்காமல் முன்னோக்கி செல்லுங்கள். கர்த்தருடைய சமூகம் உங்களுக்கு முன்பாக செல்கிறது. நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நல்ல வேளையில நன்றி சொல்லி ஜெபம் பண்றோம். ஆண்டவரே, எங்களை அழைத்து இருக்கிறீர். அழைத்த எங்களை வெறுமையாக விடாம நீரே எங்களுக்கு பலனாகவும் ஞானமாகவும் இருந்து இந்த பூமியிலே நாங்கள் எந்த காரியத்தை ஆண்டவரே சந்திக்க நேர்ந்தாலும் அந்த பலத்தாலும் அந்த ஞானத்தினாலும் ஆண்டவர் வெற்றிகரமாக செய்து முடித்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு கர்த்தர் எங்களுக்கு போதுமானவராக இருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த வார்த்தையின் வெளிச்சம் உண்டாகட்டும், சுகம் உண்டாகட்டும், ஆறுதல் பலன் உண்டாகட்டும், வெற்றி மேல் வெற்றி அடைந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்தட்டும். இந்த நாள் வெற்றி நாளாக அமையட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.